Hi friends, welcome to Ashwin Bharathi vlog. இன்னைக்கு vlog வந்து பார்த்தீங்கன்னா என்னோட முடிக்கு வந்து ஆயில் வந்து ரெடி பண்ண போறேன். கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஆயில் ரெடி பண்ணி வந்து தடவுனேன். அதுக்கப்புறம் வந்து நான் ரெடி பண்ணவே இல்லை. எனக்கு இருக்கிற வேலையில வந்து அது ரெடி பண்ண எனக்கு டைம் கிடைக்கல. ஒரு ஒரு பொருளா சேகரிச்சு வந்து செய்யணுன்றதால டைம் எடுக்குன்றதால நான் வந்து செய்யவே இல்லை. அது வந்து பாத்தீங்கன்னா கொட்டுறது வந்து ஸ்டாப் ஆகும்னு பார்த்தா கொட்டி கொட்டி இந்த அளவுக்கு வந்து நிக்குது. இதுக்கப்புறம் நம்ம கொட்டுறதை விட்டா இருக்கிறது வந்து போயிடுன்ற நிலைமையில தான் சரி இதுக்கப்புறம் அந்த எண்ணெய் காய்ச்சி நம்ம ப்ரிப்பேரா வந்து நம்ம ஹேருக்கு வந்து நம்ம அதுக்குன்னு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி தான் இன்னைக்கு வந்து எண்ணெய் ரெடி பண்ணியிருந்தேன். அந்த எண்ணெய் யூஸ் பண்றதுக்கு முன்னாடி என்னோட முடி வந்து இப்ப எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்ற மாதிரி அளந்துக்கிட்டேன். ஏன்னா நான் யூஸ் பண்ணி இந்த எண்ணெய் வந்து எனக்கு வந்து எப்படி இருக்கு, கொட்டுறது வந்து ஸ்டாப் ஆயிருக்கா, இல்லை இதுக்கப்புறம் வந்து நிறைய அதிகமா கொட்டுதா அப்படின்ற மாதிரி உங்க கூட சொல்லணும் இல்லையா. அதனால வந்து இப்போ ஒரு நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ஒரு டைம் நம்ம சீப்பு போட்டு சீவனா இந்த அளவுக்கு முடி வரும். இதே நீ மறுபடியும் வந்து இன்னொரு வாட்டி சீவனா இதே மாதிரிதான் வரும். கையால வந்து இழுத்து பார்த்தாலே வந்துகிட்டே தான் இருக்கும். இந்த டேப் வச்சு அளக்குறப்ப கூட பாத்தீங்கன்னா கையோட முடி வருது அவருக்கு. அந்த மாதிரி வந்துகிட்டே தான் இருக்கு முடி. இதுக்குன்னு ஒரு முடிவே இல்லாத மாதிரி கொட்டிக்கிட்டே வந்து இந்த வீட்டுக்கு வந்தப்ப பாத்தீங்கன்னா முடி கொட்டுறது வந்து கொஞ்சம் கம்மியா இருந்தது. அப்ப வந்து நான் கருவேப்பிலை, நெல்லிக்காய்லாம் எல்லாம் வந்து போட்டு குடிச்சிட்டே இருந்தேன். கொட்டுறது கொஞ்சம் கம்மியா இருந்தது. இப்ப வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 மாசமா வந்து மறுபடியும் அந்த வீட்டுல இருக்கிற மாதிரி நிறைய வந்து கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. அதனால என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பொருளை வந்து சேகரிச்சு வந்து எடுத்து வச்சிருக்கேன். என்னென்ன எடுத்து வச்சிருக்கேன்னு பாத்தீங்கன்னா செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூவு, மருதாணி இலை, அதுக்கப்புறம் கரிசலாங்கண்ணி, நெல்லிக்காய், கருந்துளசி வந்து எடுத்திருக்கேன். கொய்யா இலை கொஞ்சமா, சின்ன வெங்காயம், நெல்லிக்காய், கத்தாழை, அப்புறம் கருஞ்சீரகம், கொஞ்சமா வேப்பிலை, அதுக்கப்புறம் வந்து முருங்கைக்கீரை கொஞ்சமா எடுத்திருக்கேன். முளைக்க வச்ச வெந்தயம் வந்து எடுத்து வச்சிருக்கேன். முன்னாடியே வந்து நான் முளைக்க வச்சு வச்சுட்டேன். முளைக்க நம்ம அப்படியே வந்து சேர்க்கறத விட இந்த மாதிரி முளைக்க வச்சு சேர்த்தா நல்லா 2 மடங்கு வந்து நம்மளுக்கு பலனை கொடுக்குன்றதால. இதான் கருஞ்சீரகம். இது நாட்டு மருந்து கடையில வந்து கேட்டா வந்து கொடுப்பாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 50 கிராம் வந்து வாங்கிட்டு வந்து வச்சிருக்கேன். இனிமே வந்து உங்களுக்கு வந்து குளிர்ச்சி உடம்புனா அந்த வெத்தலை வந்து சேர்த்துக்கலாம். கற்பூரவள்ளி இதெல்லாம் வந்து ஒரு ஒரு தழை வந்து நான் சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து இங்க கற்பூரவள்ளி கிடைக்கலன்றதால நான் வந்து சேர்த்துக்கல. அதுக்கப்புறம் வெற்றி வேர் வந்து வாங்கிட்டு வந்து வச்சிருக்கேன். இன்னும் வந்து எண்ணெய் ரெடி பண்றதுக்கு வந்து வேம்பாலம் பட்டை வந்து வச்சிருக்கேன். ரோஸ்மேரி வாங்கிட்டு வந்து வச்சிருக்கேன். இது எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு அப்படியே காமிக்கிறேன். இன்னைக்கே எல்லாமே செஞ்சு காமிக்கிறேன் ஒண்ணு ஒண்ணா. இது எல்லாமே வந்து 1/2 லிட்டர் எண்ணெய்க்கு சரியா இருக்கும். எக்ஸ்ட்ராவா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு எல்லாமே சேர்த்துட்டு நம்ம இது எடுத்து போறதுக்கு மனசு இல்லை. அதனால எல்லாமே நம்ம போட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி எடுத்து வச்சிருக்கேன். நான் அன்னைக்கு வந்து 400 எண்ணெய் தான் எடுத்திருக்கேன். ஃபர்ஸ்ட் நம்ம எடுத்து வச்ச பொருள்லாம் மிக்சியில போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம அப்படியே டைரக்டா வந்து போடுறதை விட இந்த மாதிரி கொஞ்சம் ஒரு குறை உரப்பா ஒரு பல்ஸ் வந்து போட்டு நம்ம எண்ணெயில சேர்க்கிறப்ப அதோட தன்மை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இறங்குன்றதால மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து நெல்லிக்காய் வந்து மையாதுன்றதால கொஞ்சமாக சீவி எடுத்துக்கிட்டேன். இப்போ அந்த அரைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா தண்ணி சேர்க்கவே கூடாது. நம்ம வேணா நம்ம காய்ச்சுற எண்ணெய் இருந்ததுன்னா அது கூட அரைக்காத பட்சத்தில் நான் சொல்கிறேன், அரைக்காத பட்சத்துக்கு வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கலாம். வெந்தயம் வந்து 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். கருஞ்சீரகமும் வந்து 2 ஸ்பூன் தான் எடுத்துக்கிறேன். மீதி கருவேப்பிலை, கரிசலாங்கண்ணி இது எல்லாமே வந்து ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கேன். இது 1/2 லிட்டர் எண்ணெய்க்கு தாராளமாக இருக்கும். நான் வந்து 400 எண்ணெய் தான் இன்னைக்கு செய்ய போறேன். இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொர கொரப்பா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு டைம் வந்து அரைச்சி எடுத்துட்டேன். ரெண்டாவது ஒரு பேட்ச் வந்து அரைக்க போறேன். இப்போ இந்த முடி கொட்டுறதுக்கு வந்து நானும் இந்துலேக்கா கூட பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 பாட்டில் வந்து தடவி பார்த்துட்டேன். அதுவும் நிக்கிற மாதிரியே தெரியல. சரி நம்மளே வந்து தயாரிச்சு நம்ம வந்து தடவி பார்ப்போம், அப்பயாச்சும் ஸ்டாப் ஆகுதா அப்படின்ட்டு பார்க்கலாம் தான் இதை வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். இதுவுமே வந்து நம்ம தடவுன உடனே வந்து அப்படியே வந்து முடி கொட்டுறது வந்து ஸ்டாப் ஆயிடும், முடி வந்து அப்படியே வளர்ந்துரும் அப்படின்னு சொல்ல முடியாது. எதையுமே வந்து ஒரு 3 மாசம் போல நம்ம தடவிட்டு அதுக்கப்புறம் தான் அதோட ரிசல்ட் வந்து நம்ம பார்க்க முடியும். இப்போ வந்து நம்ம ஒரு வாரம் இந்த எண்ணெயை வந்து தடவிட்டு உடனே வந்து எனக்கு முடி கொட்டுறது வந்து நின்று போச்சு, முடி இப்ப கொட்டுறதே கிடையாது, நீட்டா வளர்ந்துருச்சு அப்படிலாம் நம்ம எதிர்பார்க்க கூடாது. அதுக்காக வந்து ஒரு 3 மாசம் வந்து நான் யூஸ் பண்ணிட்டு எனக்கு எப்படின்றத உங்க கூட நான் வந்து ஷேர் பண்றேன். எனக்கு வந்து இப்ப எப்படி இருக்குன்னா, முடி வளர்றதை விட இருக்கிறது வந்து கொட்டாம இருந்தாலே போதும் அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு இருந்த முடியை கொட்டி கொட்டி பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்துருச்சு. ஒரு ஸ்டேஜ்ல வந்து கொட்டுறதை பார்த்துட்டு கொட்டினா கொட்டிட்டு போட்டோம் அதுவும் அப்படின்ற மாதிரிதான் எனக்கு ஆயிடுச்சு. ரொம்ப கேர் பண்ண கேர் பண்ணாதான் கொட்டிக்கிட்டே இருக்கு, நம்ம கேர் பண்ணவே தேவையில்ல அப்படின்னு விட்டுட்டேன். இப்ப எண்ணெய் வந்து பாத்தீங்கன்னா 200 ml வந்து பாத்தீங்கன்னா 2 பாட்டில் வந்து எடுத்திருக்கேன். இதுக்கு 1/2 லிட்டர் தாராளமா வந்து எடுக்கலாம். என்கிட்ட நான் 2 பாட்டில் வந்து வாங்கினதால 200 ml வந்து 400 தான் வந்து வாங்கியிருக்கேன். இந்த எண்ணெய் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அதிகமா வந்து தீ வைக்க தேவையில்ல, நார்மல் வந்து ஸ்லோவா எரிஞ்சாலே போதும். எண்ணெய் வந்து ரொம்ப சூடாகி கொதிச்சாலே அதோட தன்மை வந்து இதாயிடும். அதனால வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து தீ அதிகமா வைக்காம நார்மல் தீயில வந்து வச்சுட்டு எண்ணெய் ஓரளவுக்கு சூடான பிறகு நம்ம அரைச்சி வச்சிருக்க அந்த பேஸ்ட்டை வந்து போட்டுக்கலாம். எண்ணெய் பேஸ்ட் வந்து போட்ட உடனே பாத்தீங்கன்னா பொங்கி வர மாதிரி இருக்கும். நான் ஃபர்ஸ்ட் ஒரு ஆயில் வந்து ரெடி பண்றப்ப அப்படிதான் சின்ன வானலை நான் வச்சிருக்கேன் பாத்தீங்களா, அந்த சின்ன வானல் இரும்பு வானல் வந்து வச்சுட்டேன். அப்புறம் எண்ணெய் வந்து அந்த பேஸ்ட் வந்து போட்ட உடனே பொங்கி வந்துருச்சு. அதனால இந்த டைம் கொஞ்சமா இருந்தாலும் பரவாயில்ல, பெரிய வானலே வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி பெரிய வானல் வந்து வச்சிருக்கேன். இந்த எண்ணெய் காய்ச்சறப்ப பாத்தீங்கன்னா இரும்பு வானல் வந்து ரொம்ப பெஸ்ட்னு சொல்லுவாங்க. நம்ம அரைச்ச பேஸ்ட் எல்லாம் சேர்த்துட்டு அதோட சாறுலாம் வந்து உள்ள இறங்கி அந்த பபிள்ஸ் எல்லாம் நிறைய வருது இல்லையா, அதெல்லாம் வந்து அடங்கணும். ஃபுல்லா வந்து அடங்கிடுச்சுன்னா எண்ணெய் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்ப போட்டு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்ச நேரம் கொதிக்குது. இந்த டைம்ல வந்து அவுரி பொடி வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் போல சேர்த்துக்கிறேன். அவுரி பொடி நல்லா வந்து முடிக்கு வந்து நல்லா கருந்தன்மை வந்து கொடுக்குன்றதுனால ஒரு ஸ்பூன் போல சேர்த்துக்கிறேன். எனக்கு அவுரி இலை வந்து எனக்கு கிடைக்கல, எப்படி இருக்குன்னு தெரியும், ஆனா இந்த சைடு எங்க கிடைக்குதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு பவுடர் வந்து நான் வச்சிருப்பேன். அந்த பவுடரை தான் ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன். இந்த அவுரி பொடி வந்து கடைசியா சேர்க்கணும் இல்லை, நம்ம அரைக்கிறோம் பாத்தீங்களா, அப்பயே கூட நம்ம சேர்த்துக்கலாம். நான் வந்து பேஸ்ட் எல்லாம் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து அவுரி பொடி வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்ப பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு அந்த எண்ணெய் வந்து கொதிக்கிறது வந்து பபுள்ஸ் எல்லாம் வந்து அடங்கிடுச்சு. இந்த டைம்ல வந்து வெட்டி வேர் வந்து நான் போட்டுக்கிறேன். அந்த வெட்டி வேர் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து குளிர்ச்சி வந்து கொடுக்கும். இந்த வெயில் டைம் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஹீட் ஆயிடும் இல்லையா, அதெல்லாம் வந்து குளிர்ச்சி கொடுக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சமா வந்து நான் கட் பண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். இது போட்டுட்டு நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு வந்து போட்டுக்கலாம். ஏன்னா வந்து ரொம்ப நேரம் அந்த வெட்டி வேர் வந்து கொதிக்க தேவையில்ல. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு நம்ம போட்டுட்டு இதுக்கு மேல வந்து நம்ம எதையுமே மூட தேவையில்ல, அப்படியே நம்ம எடுத்து வச்சிட வேண்டியதான். நைட்டு ஃபுல்லா வந்து வானல்லே இருக்கட்டும். நான் நைட்டு போல வந்து செஞ்சேன், காலையில எடுத்து எடுத்து வைக்கலாம் அப்படின்ற மாதிரி. வெட்டி வேர் நல்லா எண்ணெய்க்குள்ள வந்து நல்லா முழுகிற மாதிரி இது பண்ணிட்டு அப்படியே எடுத்து நான் ஓரமா வச்சுட்டேன். காலையில நல்லா வடிகட்டுறதுக்கு கரெக்டா இருக்கும். அந்த எண்ணெயோட அந்த நம்ம அரைச்சி போட்டதெல்லாம் நல்லா ஊறி வந்து எண்ணெயில வந்து நல்லா ஊறுறதுக்கு சரியா இருக்கும். நான் வந்து எண்ணெய் வந்து கம்மியா போட்டுட்டேன். அரைச்ச பேஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அதிகமா இருக்கு. இன்னும் கூட பாத்தீங்கன்னா அதிகமா வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். நைட்டு ஃபுல்லா அந்த எண்ணெய் வந்து ஊறி காலையில வந்து பாக்குறதுக்கு நல்லா வாசனையா எண்ணெய் வந்து பாத்தீங்கன்னா இப்படிதான் இருக்கு. இதுக்கப்புறம் வந்து நம்ம துணி வச்சு வடிகட்டி எடுத்துக்கலாம். நம்ம முடிக்கோட வெளியில வந்து எண்ணெய் தடவுறோம், உள்ளுக்கும் வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு பங்கா இருந்தாலும் உள்ளுக்கும் வந்து ஒரு பங்கு நம்ம ஹெல்த்தியா வந்து சாப்பிடணும். கீரை, பேரிச்சம்பழம் இதெல்லாம் வந்து நம்ம சாப்பிடணும். அதெல்லாம் அந்த மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணாதான் நம்ம முடி கொட்டுறதை வந்து ஸ்டாப் பண்ண முடியும். நானும் இதுக்கப்புறம் வந்து அதை ஃபாலோ பண்ணலான்னு இருக்கேன். இப்போ நல்லா வெள்ளை துணி வந்து எடுத்துட்டு அதுல வந்து நம்ம காய்ச்சி வச்ச எண்ணெயை வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா வந்து பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து நம்ம அரைச்சி சேர்த்து இருக்கிறதுனால அது வந்து தனியா வடியாது. நம்ம நல்லா வந்து பிழிஞ்சு எடுத்தாதான் அந்த எண்ணெய் வந்து நல்லா வந்து இறங்கும். இந்த எண்ணெயை வந்து நம்ம தலை குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தடவுறதுனால தடவலாம். இல்லை நம்ம வந்து நைட்டு வந்து தலையில வந்து எண்ணெய் தடவிட்டு காலையில குளிக்கிறதுனால குளிக்கலாம். எப்பவுமே வந்து நம்ம எண்ணெய் தடவுறப்ப பாத்தீங்கன்னா நல்லா ஒரு மசாஜ் கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. நம்மளுக்கு எங்க மசாஜ் கொடுக்கலாம் டைம் இருக்குது, தலையில கொஞ்சமா எண்ணெய் தடவணுமா, அப்படியே கொண்டே போட்டோமா, தலையை சீவணுமா அப்படின்ட்டு போயிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்குன்னு ஒரு டைம் ஒதுக்கி நமக்கு வந்து தலையை வந்து பாத்தீங்கன்னா நல்லா ஒரு மசாஜ் கொடுக்கணும். அந்த மாதிரி செய்யறப்பதான் முடியோட வேர்க்கால்கள்லாம் போயிட்டு நல்லா ரத்த ஓட்டங்கள் போகும். அதோட ரிசல்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியும். எண்ணெய் வந்து அந்த பேஸ்ட்ல வந்து நல்லா நைட்டு ஃபுல்லா ஊறுறதால நம்ம நல்லா அதை பிழியிற பிழிய பிழிதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த எண்ணெய் வந்து நல்லா வரும். அதனால முடிஞ்ச வரைக்கும் நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்ப நல்லா வந்து பிழிஞ்சிட்டேன். எண்ணெய் வந்து பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு தான் இருக்கு. இதுக்கப்புறம் நம்ம வடிகட்டி எடுத்துக்கிறதுனால எடுத்துக்கலாம். இல்லைன்னா உங்களுக்கு அப்படியே கூட நம்ம பாத்தீங்கன்னா பாட்டில் வந்து ஊத்தி வச்சுக்கலாம். நான் வந்து 200 ml பாட்டில வந்து பாத்தீங்கன்னா 2 பாட்டில் போல எடுத்தேன். எனக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு பாட்டிலையும் வந்து முக்கா பாட்டில் தான் வந்து இருந்தது. இப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஊத்தல, கொஞ்சமா தான் ஊத்தி வச்சுட்டேன். அடுத்த பாட்டில் வந்து பாத்தீங்கன்னா அரை பாட்டில் தான் வந்திருக்கு. இந்த மாதிரி தான் எண்ணெய் வந்து எனக்கு 200 ml 400 எண்ணெயில இதான் எனக்கு வந்திருந்தது. அடுத்ததான் இந்த எண்ணெய் கூடவே பாத்தீங்கன்னா வேம்பாலம் பட்டை எண்ணெயை வந்து நான் ரெடி பண்ண ஆரம்பிச்சேன். எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைமா அந்த எண்ணெய் வந்து நான் ரெடி பண்றேன். இதை வந்து நான் ஒரு சில இடத்துல வந்து பார்த்து படிச்சுட்டு முடி வந்து நிறைய கொட்டுறதுக்கு இது வந்து கண்டிப்பா வந்து ஒரு தீர்வு கொடுக்கும்ன்ற மாதிரி நான் படிச்சேன். அதுக்கப்புறம் தான் வந்து இந்த எண்ணெய் வந்து செய்ய போறேன். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மரத்தோட அந்த பட்டை இருக்கும் பாத்தீங்களா, அந்த பட்டை தான் இது. இது வந்து முடி கொட்டுறதுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கும்னு சொல்லிட்டு நான் வந்து படிச்சேன். அது இல்லாம நரைமுடி வந்து எனக்கு அதுக்குள்ள பாத்தீங்கன்னா வெள்ளை முடியெல்லாம் இருக்கு. அதுக்குமே வந்து இந்த வேம்பாலப்பட்டை எண்ணெய் வந்து நல்ல ஒரு பயன் கொடுக்கும்னாங்க. எண்ணெய் என்கிட்ட இல்லைன்றதால கொஞ்சமா ஒரு 100 எண்ணெய் போல மட்டும் தான் எடுத்திருக்கேன். இந்த எண்ணெயை வந்து நம்ம அடுப்புல வந்து டைரக்டா வந்து யூஸ் பண்ணலாம். ஒரு கிண்ணத்துல கொஞ்சமா தண்ணி ஊத்தி வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த எண்ணெயை வந்து அது மேல வந்து வச்சுட்டேன். கொஞ்சமா லைட்டா வந்து சூடேறினா போதும்.
கொஞ்சமாக இந்த அளவுக்கு வந்து வேம்பாலம் பட்டை வந்து எடுத்திருக்கேன். இது வந்து எண்ணெயில் போட்ட உடனே பார்த்தீங்கன்னா அந்த கலர் வந்து சேஞ்ச் ஆகும். இதை நம்ம அப்படியே வந்து பச்சை எண்ணெயிலே வந்து நம்ம போட்டு எடுக்கலாம். அந்த மாதிரி எடுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அதோட சாறு வந்து ஃபுல்லாக இறங்காதுன்றதால கொஞ்சமாக வந்து லைட்டாக நான் சூடு பண்ணி அந்த வேம்பாலம் பட்டையை வந்து நான் சேர்த்துக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா நைட்டு நம்ம செஞ்சு வச்சுட்டா காலையில வந்து எடுக்கிறதுக்கு நல்லா கலர் வந்து சேஞ்ச் ஆகிருக்கும். நான் வந்து இந்த எண்ணெய் செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நான் செஞ்சிருந்தேன். இப்போ இது 2 மணி நேரம் போல ஊறின பிறகு இந்த அளவுக்கு தான் வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆயிருக்கு. இது ஃபுல்லா வந்து நைட்டு வரைக்கும் இருக்கணும். நிறைய பேர் வந்து எனக்கு முடி கொட்டுதுன்னு சொன்னப்ப எனக்குமே வந்து நிறைய கொட்டுதுக்கான்னு சொல்லியிருந்தீங்க. இந்த எண்ணெய் வந்து நான் இந்த 2 எண்ணெயுமே வந்து ட்ரை பண்ணிட்டு எனக்கு வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இதோட அந்த vlog வந்து முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.